இந்த ஊராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் சிந்தனையை முன்வைக்கிறோம் என்ன சொன்னால் இப்பொழுது மத்திய அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தியிலே கையிலே கொடுக்கப்பட்டது அது மக்களுக்கு விளங்குகிற பாணியிலே அனுரவிற்கு தோழர் அனு அனுரவிற்கு கையிலே அவர்களும் தங்களுடைய தேர்தல் சுலோகமாக அனுரவோடு நாடு

எங்களுடைய ஊர் சம்பந்தப்பட்ட கொடியங்களை அவர்களிடத்திலே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அது எங்களுடைய கையிலே நாங்கள் ஒருபோதும் அந்த நாட்டினுடைய ஆட்சியை பிடிக்கவோ அல்லது ஜனாதிபதியாக வருவதற்கோ முடியாது என்பது எல்லாருக்கும் தெரிந்தவில்லை ஆனால் எங்களுடைய ஊரில் இருக்கிற அதிகாரங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு தாயை பார்த்துக் கொடுக்கக்கூடாது ஆனபடினால் மக்களுடைய சிந்தனைக்காக நாடு அனுற இருக்கட்டும் எம் ஊர் ரொம்மோடு இருக்கட்டும் என்ற ஒரு சிந்தனையை மக்களுக்கு நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்